அண்மை செய்தி வெளியாக இருக்கிறது. மது அருந்த வர மறுத்த நண்பனின் பைக்கிற்கு தீ வைத்து எரித்திருக்கிறார்கள். அது தொடர்பான எரிந்த பைக்குடைய காட்சிகளையும் பார்த்து கொண்டிருக்கிறோம். தென்காசி மாவட்டம் கடையம் அருகே மது அருந்த வர மறுத்த நண்பனின் பைக்கை தீ வைத்து எரித்திருக்கிறார்கள். அது தொடர்பான காட்சிகளையும் தற்பொழுது நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். கடையம் அடுத்த மேட்டூரைச் சேர்ந்த ரத்னகுமார், தினகரன் ஆகியோர் தினமும் மதுக்கடைக்கு சென்று மது அருந்துவது வழக்கம். அந்த அடிப்படையிலே நண்பரை அழைத்திருக்கிறார்கள். வரவில்லை என்றவுடன் அவருடைய பைக்கை தீ வைத்து கொளுத்தியிருக்கிறார்கள். மது பழக்கத்தை திடீரென கைவிட்ட நண்பனின் பைக்கு தற்பொழுது எரிந்திருக்கிறது. இது தொடர்பான காட்சிகளையும், எரிக்கப்பட்ட பைக் தொடர்பான காட்சிகளையும் தற்பொழுது நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். கூடுதல் விவரங்களை வழங்குகிறார் நமது செய்தியாளர் செல்வராஜ். செல்வராஜ், மது அருந்த வர மறுத்த நண்பனின் பைக்கை தீ வைத்து எரித்திருக்கிறார்கள். கூடுதல் விவரங்களை பதிவிடுங்க.
நிச்சயமாக சண்முகவேல், தென்காசி மாவட்டம் கடையம் அருகிலுள்ள மேட்டூர் சேர்ந்தவர் சாமுவேல் பால்கனியின் மகன் ஜோஸ் ரத்னகுமார், இவருடைய நண்பர் தினகரன் இருவரும் சேர்ந்து மது அருந்துவது வழக்கமாக என கூறப்படுகிறது. சில மாதங்களுக்கு முன்பாக மது பழக்கத்தை கைவிட்ட ஜோஸ் ரத்னகுமார் தினகரனிடம் தான் மது அருந்துவது கிடையாது என தன்னை அழைக்க வேண்டாம் எனவும் கூறியுள்ளார். இந்நிலையில் ரத்னகுமார் அவரது நண்பர் தினகரன் மது அருந்து வருமாறு அழைத்துள்ளார். அதற்கு அவர் மறுப்பு தெரிவித்ததால் கோபமடைந்த தினகரன் ரத்னகுமாரின் அவருடைய இருசக்கர வாகனத்தை அவரது தோட்டத்தில் வைத்து ரத்னகுமார் தோட்ட வேலையை பார்த்துக் கொண்டிருந்த போதே தினகரன் பைக்கை தீ வைத்துள்ளார். இந்த பைக் முற்றிலுமாக எரிந்து நாசமானது. மேலும் இந்த சம்பவம் தொடர்பாக ஜோஸ் ரத்னகுமார் அளித்த புகாரின் பேரில் கடையம் போலீசார் வழக்கு பதிவு செய்து தினகரனை கைது செய்துள்ளனர். நண்பர் மது அருந்த மறுத்ததன் காரணமாக அவரது இருசக்கர வாகனத்தை தீ வைத்து கொளுத்திய சம்பவம் அந்த பகுதியில் ஒரு பெரும் பரபரப்பு என்பது ஏற்பட்டுள்ளது. இது தொடர்பாக தினகரனை போலீசார் கைது செய்து தற்போது நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டுள்ளார். சண்முகவேல்.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி செல்வராஜ்.